வணக்கம். APN Films YouTube சேனலின் பார்வையாளர்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டின் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களோடு இந்த புதிய நிகழ்ச்சியை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றோம். அப்படி என்ன இந்த நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் கொண்டாடும் இந்த தை மாத பொங்கலை பற்றிய விசேஷங்கள். தை மாசம் பிறக்கிறதுக்கு முன்னால மார்கழி மாதோட கடைசி நாள்ல போகி என்ற ஒரு பண்டிகையை நாம் கொண்டாடுகின்றோம். அந்த போகி எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மார்கழி மாசத்துக்கு முன்னால இருந்து ஒரு 4-5 மாசத்துல காய்கறிகள்லாம் விவசாயிகளுக்கு நல்லா விளைஞ்சிருக்கும். கரும்பு, காய்கறி எல்லாமே மிக சிறப்பான முறையில் விளைஞ்சிருக்கும். தை மாசத்துல வந்து நெல் பயிரிட தொடங்குவார்கள். அப்ப இவங்க விளைவை சேர்ந்த காய்கறிகள், பூக்கள், கரும்பு இவை அனைத்துமே வந்து சிறப்பான முறையில விற்பனையாகி இருக்கும். கை நிறைய பணம் இவர்களிடம் இருக்கும். அப்போ புது புது ஆடைகளை வாங்குவார்கள். வீட்டை புதுப்பிப்பவர்கள், வண்ண வண்ணங்கள் தீட்டுவார்கள். இப்படி கை நிறைய பணமும் இருந்து வாழ்க்கை மிக சிறப்பாக ஆரம்பிக்கும் நாள் தான் இந்த தை மாதம். அப்ப அந்த தை மாதத்தில் நாம் சிறப்பாக ஆரம்பிக்குவதற்கு முன்னால் நம்மிடம் இருக்கும் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்து விட வேண்டும். அதன் பிறகு புது பொருட்களை வீட்டுக்குள் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தை மாதத்திற்கு முதல் நாளான மார்கழி மாதத்தின் கடைசி நாளான அன்று போகி என்ற ஒரு விழாவை நாம் கொண்டாடுகிறோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வார்த்தைக்கு தகுந்தாற்போல் இந்த நாளிலே பழையன கழியப்படும், புதியன புகுக்கப்படும். அப்படி உருவாகும் இந்த போகி பண்டிகையை அனைவருமே சூரியோதயத்திற்கு முன்னதாகவே கும்பிட்டு அனைத்தையும் பழைய பொருட்களை எரித்து அற்புதமாக அந்த விழாவை கொண்டாடுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தை மாதம் 1ஆம் தேதி விவசாயிகளுக்கு மிக சிறந்த தினம். விவசாயம் மிக சிறப்பாக உருவாக போகின்ற ஒரு தினம். இந்த தை மாசத்திலிருந்து தான் நெற்பயிர்கள் பயிரிடப்படும். மிக சிறப்பான முறையிலே விவசாயிகள் விவசாயத்தை செய்ய போகிறார்கள் என்ற நாள் அது. அப்படி விவசாயத்தை செய்வதற்காக நீர் நிரம்பி இருக்கும் இடங்களில் இப்போது விவசாயம் செய்ய வேண்டும். இதற்கு மேல் அங்கு என்ன இருக்கணும்னாக்கா வெப்பநிலை தான் இருக்கணும். சூரியனுடைய அனுகிரகத்தால அனைத்து விவசாயமும் சிறப்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காக தை மாதத்தின் முதல் நாளிலே சூரியனுக்கு பொங்கல், பொங்கல்னாலே ஒரு இனிப்பான ஒரு பொருள் தான். அதனால பொங்கலும் வெல்லமும் வைத்து சில காய்கறிகளில் பொரியல் அதெல்லாம் செய்வாங்க. செஞ்சு பூசணி இலையில் அதை அனைத்தையும் வச்சு உச்சி வெயிலுக்கு சூரியனுக்கு காட்டி அந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுவார்கள்.
பொங்கல் திருநாளின் முதல் நாளான தைப்பொங்கலில் சூரியனுக்கு அவர்கள் வழிபடுகிறார். காரணம், சூரியனால் தான் இந்த உலகம் வெளிச்சமடைகிறது, அனைத்து உயிர்களும் சிறப்பாக வாழ்கின்றன. அந்த நன்றிக்கடனை செலுத்தும் விதமாக, சூரியனை வணங்கும் விதமாக இந்த தை மாதத்தின் முதல் நாளை உருவாக்கினார்கள். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல்னு கொண்டாடுவோம். அது எதற்காக அப்படின்னு சொன்னா, விவசாயத்துக்கு முக்கியம் காளை மாடுகள். அந்த காளை மாடுகள் மூலமாகத்தான் ஏர் உழப்படுகிறது, அனைத்து விவசாயம் செய்யப்படுகிறது. ஆகவே அந்த காளை மாடுகளுக்கும் குழந்தைகளுக்கு அனைவருக்குமே பசு, அதாவது பால் கொடுத்து உயிர் வாழ வைக்கின்றது. அப்படி இருக்கும் அந்த பசுக்களை வணங்குவதற்காகவும் காளை மாடுகளை வணங்குவதற்காகவும் அவைகளுக்கான ஒரு நாளாக இந்த மாட்டுப் பொங்கல் உருவானது. இந்த மாட்டுப் பொங்கலுக்கு அந்த மாடுகளுக்கெல்லாம், காளை மாடுகளுக்கும் சரி பசு மாடுகளுக்கும் சரி, இந்த பொங்கல் வச்சு விசாரித்து கொண்டாடி அவற்றை சிறப்படை செய்வார்கள். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த மாட்டுப் பொங்கல் என்பது. அதுக்கு அடுத்த நாள் என்று பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் சொல்லுவாங்க. அதாவது வயதில் முதியவர்களிடம் சிறியவர்கள் நேரில் சென்று முதியவர்களை பார்த்து அவர்கள் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்பது அந்த காணும் பொங்கலின் முக்கிய அம்சமாக இருக்கின்றது. அதாவது ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா, குடும்பம் நடத்துறாங்கன்னா அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உற்றார் உறவினர்களை தேடி போவார்கள், சொந்த பந்தங்களை தேடி போவார்கள், பழகிய நண்பர்களை தேடி போவார்கள். அவர்களை தேடி போய் நேராக பார்த்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவார்கள். இதனால் தான் இதை காணும் பொங்கல் என்று இதுக்கு பெயர் வைக்கப்பட்டது. இந்த ஆசீர்வாதம் வாங்கிய பிறகு பார்ப்பதற்கு அழகான இயற்கை எழில் மிக்க இடங்களை எல்லாம் போய் சுற்றி பார்க்க போவார்கள். அது மட்டும் இல்லாமல் காளை மாடுகளை பிடிக்க வேண்டும் என்று ஒரு போட்டி வைத்து நடத்துவார்கள். அதுதான் ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மாடுகளை ஓட விட்டு பிடிப்பது, மாடுகளை தெருவிற்கு ஓட விடுவது என்று அனைத்து வேலைகளும் செய்வார். எதுக்காக இந்த மாடை ஓட விட்டு பிடிக்கணும், எதுக்காக இந்த மாட்டுக்கு அவ்வளவு பெரிய உக்கிரகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வேகமான, உக்கிரமான, தைரியமான, கம்பீரமான காளை மாடுகள் மூலமாக பசுமாடுகள் கன்றுகளை ஈன்றும் பொழுது அந்த பசுவின் மடியிலே பால் அதிகமாக சுரக்கும். அதற்காகவே வருடம் முழுவதும் விவசாயத்தையே பார்த்து கொண்டிருந்த அந்த காளை மாடுகளை உசுப்பேற்றும் வகையிலும் அதன் வீரத்தை வெளிக்கொணரும் வகையிலும் இந்த ஜல்லிக்கட்டு என்ற ஒரு பந்தயத்தை உருவாக்கினார்கள். அதைத்தான் இந்த காணும் பொங்கலிலே எல்லா இடங்களிலும் நடத்தி அந்த மாடுகளை கம்பீரமான ஒரு மாடுகளாகவும் ஆக்டிங்கா, அதாவது மிகவும் சுறுசுறுப்பான ஒரு மாடுகளாகவும் மாற்றுவார்கள். அப்படி மாற்றுவதனால்தான் அந்த மாடுகள் அனைத்தும் வருடம் முழுவதும் விவசாயத்திலே சிறப்பாக உழைக்கின்றன. அவைகள் மூலமாக பெறும் பசுக்களும் பால்களை மிக சிறப்பாக சுரக்கின்றன. அந்த பால்களுக்கு சக்தி அதிகமாகிறது. இப்படித்தான் இந்த காளை மாடுகளின் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியும் உருவாக்கப்பட்டது. இப்படியாக போகி, பெரும்பொங்கல், மாட்டுப் பொங்கல், அடுத்து காணும் பொங்கல் என்ற அனைத்து விழாக்களையும் தமிழர்கள் மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அந்த சிறப்பான கொண்டாட்டத்தின் பொழுது APN Films YouTube சேனலின் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாக நாங்கள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.